சரியான நேரத்தில் தண்ணி குடிக்காதனால எனக்கு வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா kidney stone வந்துருச்சு. ஒரு ஆளுக்கு நோய் வந்தால் தான் எல்லாம் தெரியாது அது கஷ்டம் என்னன்னு. இந்த ஒரு செடியோட அருமை பாருங்க, எப்படி ஜெல்லு மாதிரி ஒழுகுதுன்ட்டு.
எல்லாத்தையும் எடுத்துடாத, எல்லாத்தையும் எடுத்தாச்சு.
ஹலோ மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சரியான நேரத்தில் தண்ணி குடிக்காதனால எனக்கு வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா kidney stone வந்துருச்சு. இப்போ அந்த ஸ்டோன் பார்த்தீங்கன்னா, ஸ்டோனு இருந்து உள்ளே இருந்ததுனால வலி பார்த்தீங்கன்னா பயங்கரமான வலிங்க. அந்த மாதிரி யாருனாலே பார்த்துருக்க மாட்டாங்க. நான் யாருக்கிட்டையும் நான் அந்த மாதிரி வலி நான் பார்த்துருக்க மாட்டேன். அவ்வளோ ஒரு வலியாக இருக்குது. அதாவது பிரசவ வலி விட பயங்கரமான வலிங்க அது. டாக்டரே ஒரு இன்டர்வியூவில் சொன்னா அப்படி, பிரசவ வலி விட பயங்கரமான வலி. ஆனால் அதை வந்து நான் அனுபவித்தேன். நான் அவ்வளோ பெரிய வலி இருந்தது. இப்போ அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரில. ஆனால் ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணியிருக்கிறேன், மாத்திரை மருந்து சாப்பிட்டேன். இடையில பார்த்தீங்கன்னா கேப் ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா வலி இல்லை. வலி இல்லாதனால நானும் என்ன பண்ணிட்டேன்னா விட்டுட்டேன். நான் அதை அப்படியே விட்டுட்டேங்காட்டி மறுபடியும் என்ன ஆச்சுன்னா அது உள்ளே இருந்திருக்குது, எனக்கு தெரில. இப்போ மறுபடியும் வலி ஏற்பட்டுருச்சு. குடிக்கணும் மாட்டேங்குது.
குடி. என்ன இருக்கு? கஷ்டப்பட்டு குடிச்சுதான் ஆகணும். கண்ணை மூடி குடி.
ஒரு ஆளுக்கு நோய் வந்தால் தான் எல்லாம் தெரியாது அது கஷ்டம் என்னன்னு.
கண்ணை மூடி குடி. என்னம்மா? ம்.
என் கஷ்டத்தை பாரு. குடிக்க போகிறேன், பார்த்துக்கோ. இன்னைக்கு மூணாவது நாள், சரியா? இதே மாதிரி 1 2 3 வேறையா?
1 2
நான் என்ன இதுக்கா போகிறேன் 1 2 3 சொல்லி குடிக்கிறதுக்கு? ஆ?
இப்போதான் குடிக்க முடியும். குடிங்க
இதே மாதிரி கஷ்டத்தை யாரும் அனுபவிக்காதீங்க.
குடிங்க குடிங்க.
குடிக்கணுமா?
Start start.
குடிக்கணுமாடி?
குடி.
என்னடி பண்ணுறது?
கண்ணு மூடி குடி. கண்ணு மூடிக்கா.
இந்த ஒரு செடியோட அருமை பாருங்க, எப்படி ஜெல்லு மாதிரி ஒழுகுதுன்ட்டு காட்டுறேன் இருங்க. அது நாளைக்கு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த தண்ணி குடிச்சிட்டு ரியாக்ஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு.
என்னம்மா? ஆ
வெறும் ஜெல்லு மாதிரி தான் இருக்குது, இருந்தாலும் குடிக்க முடியல. அப்படியே வெறும் வயிறாக வேறு இருக்குதா, அதனால ஒரு மாதிரியா இருக்குது.
குடி, கண்ணு மூடிக்கோ. அதை பார்த்து பார்த்துன்னா குடிக்கவே முடியாது. அவர் வாய்க்கு கொண்டு போகிற கீழே வருது.
ஏய், இப்போவே கொமட்டுற மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறது?
கண்ணு மூடி குடி. ஜூஸு எல்லாத்தையும் எடுத்துடாத, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. வேஸ்ட்டு.
முடியல.
அப்படியா?
தயவு செய்து எல்லாரும் தண்ணியெல்லாம் குடிங்க நல்லா. அவனுக்கு நோய் வந்தால் தான் தெரியும். காலையில் எழுந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல வாழைத்தண்டு ஜூஸு பாருங்க, பெருநரிஞ்ச ஜெல்லு இதெல்லாம் குடிச்சு வயிறு என்னத்துக்காக? இதுக்கு முதல்ல தண்ணி ஒழுக்கமாக குடிச்சிருந்தா, தண்ணி அலட்சியமாக நினச்சா இப்படித்தான். இந்த மாதிரி ஒரு மூலிகையெல்லாம்
ஹாய் சொல்லு.
இந்த மாதிரி ஒரு மூலிகையெல்லாம் இப்போ தான் தெரியுது. நம்ம அசால்ட்டாக நினச்சிட்டு இருக்கிறோம் அதோட அருமை. சரி, கொஞ்ச நேரம் இருந்துட்டு சாப்பிட ரெடியாக கொடு. பாய் பாய்.